அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இரண்டு அதிரடியான விஷயங்களை செஞ்சாங்க. ஒன்று வந்து எடை குறைவாக இருக்கிறதால இனி வந்து ரேஷன் பொருட்கள் வந்து பாக்கெட்டாக விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக அதை சேலத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுடைய க கைவிரல் ரேகை வந்து பதிவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து பொருட்கள் கொடுக்க முடியாமல் போச்சு. ஸோ இதை வந்து சரி பண்ணுறதுக்காக கண் கருவிழி பதிவு இயந்திரத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து ரேஷன் பொருட்கள் கிடைக்கும் வகையில் தமிழக அரசு வந்து அடுத்த நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் மூன்றாவதாக அடுத்த அதிரடியை வந்து மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் கடைகளுடன் இணைந்து வங்கி சேவைகளையும் சாதாரண மக்களுக்கு வழங்கும் வகையில் புதிய திட்டத்தை ஒன்று தமிழக அரசு நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதாவது அரசு வழங்கக்கூடிய ஓய்வூதியங்கள், பொங்கல் பரிசு போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில்தான் பயனாளிகளும் தங்களுடைய கணக்கில் இருக்கும் பணத்தை ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக ஏடிஎம்களிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எத்தனையோ கிராமங்களில் மலைப்பகுதிகளில் ஏடிஎம் வசதிகள் இல்லை. கிராம மக்கள் அனைவருமே வங்கி கணக்குகளும் இருப்பதில்லை. அதனால் வங்கி சேவைகளை முழுமையாக பெறவும் முடிவதில்லை. அதனால்தான் எளிதில் வங்கி ஏடிஎம்களை அணுக முடியாத கிராமப்புற மக்களுக்கு உதவுவதற்காகவே ரேஷன் கடைகளை டிஜிட்டல் முறையில் பண ப பட்டுவாடா செய்யும் மைக்ரோ ஏடிஎம் ஆகவும் மாற்றுவதற்கான பணிகள் ஆரம்பமாகியிருக்கிறதாம். இது குறித்து கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரான சுப்பையன் சொல்லும்போது, அனைத்து ரேஷன் கடைகளும் மைக்ரோ ஏடிஎம்களாக மாறும்போது ஆதாரின் அடிப்படையில் ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும். தற்சமயம் முப்பத்தி நான்கு லட்சம் பேர் முதியோர் உதவித்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். அவர்களில் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் பேர் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் வாயிலாக பணம் பெறுகிறார்கள்.